அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. மந்த்லி ஒன்ஸ் ஆவது கண்டிப்பாக எடுத்துக்கணும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது சேர்த்து பொரிஞ்சு வந்ததுமே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்குமே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மட்டனோட ஈரலை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு இது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், பட் சேர்க்குறதுனால டேஸ்ட் அண்ட் கலர் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இது எல்லாமே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர டைமில் இந்த இடத்துல நான் கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இந்த இடத்துல நீங்கள் மிளகாய் தூளை கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் கூட அதிகம் பண்ணிக்கலாம். அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்குறதுனால நமக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். அதே போல் தயிர் சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுலேயே வந்து நமக்கு நிறைய தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு தட்டை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட ஈரல் சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். குக்கிங் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியாது அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.